அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அப்பாடா திருகாணி போட்டாங்க அந்த அளவுக்கு.
பாருங்க எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்க.
அது அப்படியே
பசி செம பசி. கார்ன் வெரைட்டி தானே இது, செம்மையா இருக்கு பாருங்க. ஒயிட் ஆனியன் எப்படி இருக்கு பாத்தீங்களா? பெட்டிக்கடை வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுல ஒரு ஸ்பூன் தாங்க இப்போ நான் போட்டிருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேலைக்கு போறவங்க, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போறப்ப, இனிமேல் ஸ்கூல் ஆரம்பிக்க போறாங்க. கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை வெங்காயம் வெள்ளை வெங்காயம் சூப்பரா இருக்கு. அதாவது சத்து நிறைந்த அந்த அரிசி பருப்பு இதுல இருந்து உருவானது. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சூப்பரா இருக்க, செமையா இருக்குல்ல? பாருங்க, செம்ம பழங்க. அப்பா செம்ம கலர் வேற. பால் பாருங்க, எவ்வளோ தூரம் தோட்டத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பால் நல்லா சுண்டிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான். இன்னும் கொஞ்சம் பால் கோவா இருக்கும். ஃபுல் பாட் இருந்ததுங்க, அந்த ஃபுல் அந்த பாத்திரம் ஃபுல்லா. இப்ப பாருங்க, ஓ my God, எப்படி இருக்கு பாருங்க. மேல கொழுப்பெல்லாம் வந்து சூப்பரான பால் எங்களுக்கு. இது கெட்டியா எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஆனியன் ஆனியன் பார்த்துருப்பீங்க, நார்மலான ஆனியன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்க எப்படி இருக்கு, வெள்ளை பூண்டு மாதிரியே இருக்குது இல்ல? இது பார்க்கறதுக்கு வெள்ளை பூண்டு மாதிரியே தானே இருக்குது. ஆனா இது வெள்ளை ஆனியன். ஆமா, எனக்கு கண்டிப்பா தெரியாதுங்க. தெரியாதுங்கிறத நம்ம எப்பவுமே சிப்ளிங்ஸ் ட்ரீம் வேர்ல்டு தமிழ்ல உண்மைதான் சொல்லுவோம். தெரியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இவ்வளோ பேர் இருக்காங்களா வெள்ளை ஆனியன் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வெள்ளை வெங்காயம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, வெள்ளை பூண்டு மாதிரியே இருந்துச்சு. நான் நம்பவே இல்லை. டைரக்ட் ஃப்ரம் வந்து இது வந்து என்னன்னா ஃபார்மர்ஸோட இதுல இருந்து கொடுக்குறதா நம்ம. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, இது என்னடா அது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அந்த ஆனியன் ஸ்ப்ரிங்கிள் இது அந்த லீஃபோடே வந்திருக்குது பாருங்களேன். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
லில்லி பல்ப் மாதிரியே இருக்கு.
ஆமா, இது பாக்குறதுக்கு லில்லி பல்ப்ஸ் இருக்குதுல்ல. ஆமா, எனக்கு என் பிள்ளைக்கெல்லாம் அதை பார்த்தோன்னா அப்படிதான் தோணும். பாருங்க, மொத்தம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா எவ்வளவு பாருங்க. வெள்ளை வெள்ளை வெங்காயம் அங்க பாருங்க, வெள்ளை வெங்காயம் வெள்ளை வெங்காயம் சூப்பரா இருக்கு. நம்பவே முடியலங்க இது வந்து. அதுவும் ஹெல்த்தியா இவ்வளவு பெருசு பெருசா இருக்குது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். சிப்ளிங்ஸ் ட்ரீம் தமிழ்ல பார்க்காதவங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம இத்தனை பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோமான்னு எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். இங்க பாருங்க, வெள்ளை ஆனியன் சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல, அழகா இருக்குது.
ஐயோ,
ஒயிட் ஆனியன், வெள்ளை வெங்காயம். இதை உரிச்சு காமிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இப்படி வெள்ளை பூண்டு மாதிரியே இருக்கு எனக்கு பார்க்கறதுக்கு. ஆனா இது வந்து வெள்ளை ஆனியன் வந்து இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கு. கலர் தாங்க வேற, ஆனா அப்படியே ஸ்மெல்லெல்லாம் அப்படியே ஆனியன் தான். ஐயோ சூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் தெரியாத ஒரு விஷயத்த அது இவ்வளோ சூப்பரா தெரிஞ்சுட்டு பார்க்கும்போது எல்லாருக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஆமா
அதே சந்தோஷம் தான் எனக்கும். இங்க பாருங்க, வாவ் சூப்பரா இருக்கு. இது வாஷ் பண்ண இன்னும் செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு பல்லு இருக்குது இதுல. இங்க பாருங்க, அப்படியே ஆனியன் ஸ்மெல் தாங்க, ஆனியன் தான்.
ஆமா, அப்படியே வருது.
இதை பத்தி தெரிஞ்சவங்க நினைப்பீங்க, ஏ என்னடா இதை போய் இவ்வளவுதான் காமிக்கிறாங்களா அப்படின்ட்டு. பட் எனக்கு தெரியாதுங்க. சூப்பரா இருக்குது. இதை பார்க்க பார்க்க எனக்கு இது சமைக்கவே தோணலை. இதை ஏன் நம்ம சமைக்கணும், பார்த்துட்டே இருக்கலாம்.
பேசாம ஊண்டி வச்சிடலாம், லில்லி பல்ப் மாதிரி.
ஆஹ் முளைக்க வச்சு பார்க்கலாம், முளைக்க வச்சு பார்க்கலாங்க. ஏன்னா சேம் லைக் லில்லி மாதிரி தான் இருக்கு. இங்க பாருங்க, ரூட்ஸ் இருக்குது, அதோட லீஃப் நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் பிச்சுட்டு அந்த ரூட்டையும் பிச்சுட்டு அப்படியே ஊண்டி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை ஊண்டி வச்சு பார்ப்போம். சிப்ளிங்ஸ் ட்ரீம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த லில்லி பல்ப்ஸ்
அப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான நியூ நியூ தகவல் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு தகவல்கள் அனைத்தும் வரும். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
நீங்க இது கூட நீங்க வாங்கிக்கலாம் தமிழச்சி கார்டன்ல.
நோ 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 நோ, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, சும்மா. ஓகே, இப்போ நம்ம உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்த வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சத்து மாவு. அதாவது என்ன சத்து மாவுனா, இங்க பாருங்க, பெட்டிக்கடை ஹோம்மேட். இதுல வந்து இந்த சத்து மாவுல என்னென்ன இருக்கு அப்படிலாம் பாத்தீங்கன்னா, பாரம்பரிய சத்து மாவு, ட்ரெடிஷ்னல் ஹெல்த் மிக்ஸ் என்னென்ன இதுல இருக்கு அப்படிங்கறத வந்து நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கேழ்வரகு, வரகு அரிசி, திணை அரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, கம்பு, மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி, காட்டு யானம் அரிசி, கைக்குத்தல் அரிசி, பார்லி அரிசி, ஜவ்வரிசி, சம்பா கோதுமை, கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, கொள்ளு, சோயாபீன்ஸ், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, கருப்பு கொண்ட கடலை, ராஜ்மா, காராமணி, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, ஏலக்காய், சுக்கு.
காட்டு பார்லியா
இத்தனை முப்பது வகையான சத்துக்கள், அதாவது சத்து நிறைந்த அந்த அரிசி பருப்பு இதுல இருந்து உருவானது. ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இது வேணுன்றவங்க நான் வந்து டிஸ்பிளேல நம்பர் தரேன், உங்களோட நம்பரை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இதை வந்து நான் எப்படி டெய்லி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு தான் இது என்னோட அஞ்சாவது பாக்கெட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்பவே ஈஸியா மார்னிங் ஹெல்த் மிக்ஸ் இது வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. சத்து மாவு போட்டு நம்ம இத்தனை வகையும் போட்டு பண்ண முடியுமான்றது தெரியல. டேஸ்ட் வைஸும் செம்மையா இருக்குது. இதையும் திரும்ப உங்களுக்கு நான் இன்னைக்கு எப்படி சாப்பிட்றேன்றதை சொல்லி காமிக்கிறேன் நான். ஏன்னா ஒன்ஸ் யூஸ் பண்ணி தானே நம்ம காமிப்போம். ஸோ இது செம்மையா இருக்கு. இதை நீங்க ஒரு தடவை வாங்கி பார்த்துட்டு அது ஓகே உங்க குழந்தைங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகுதுன்னா நீங்க திரும்ப திரும்ப உங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ஒயிட் ஆனியன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆசை ஆசையாக இருக்குது பார்க்க பார்க்கவே. என்னடா அது வெள்ளை கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது ஒயிட் ஆனியன். இப்போ இதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம நார்மல் ஆனியன் மாதிரி தான் நம்ம இது பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குல்ல? இவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து நான் டிஸ்பிளேலே காமிச்சிடுறேன் மெயின். ஏன்னா நிறைய பேருக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்னால் எதுன்னு சொல்லிட்டு கூட கேட்குறாங்க. ஸோ அதனால நான் நம்பர் வந்து டிஸ்பிளேலே காமிச்சிடுறேன். பெட்டி கடை வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் தாங்க இப்போ நான் போட்டிருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறப்ப, இனிமேலாம் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாங்க வேற, அந்த மாதிரி சமயத்தில் இது யூஸ் பண்ண ரொம்ப நல்லது. இதில் இங்கே பாருங்க, two hundred M L water two hundred M L water எடுத்திருக்கேன். அதை நான் அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஃபுல்லாக, ஏன்னா இதில் இருக்க எல்லாமே முப்பத்தோரு வகையான முப்பத்தோரு வகையான சத்து மாவு தான் வந்து இதில் இருக்குங்க பாருங்க. இப்போ என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து சிம்மரிங்லேயே தான் வைக்கணும். இதை ஃபர்ஸ்ட் வந்து சிம்மரிங்லேயே தான் வைக்கணும். பாத்தீங்கன்னா கட்டிப்படாம அப்படியே கிண்டுறோம். கட்டிப்படாம கொஞ்ச நேரம் கைவிடாம இந்த மாதிரி கிண்டிட்டே இருக்கணும். லைட்டா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போடணும். அதுல ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போய் நம்ம போட்டோம்னா ரொம்ப வந்து அடி பிடிக்காம இருக்கும். இங்க பாருங்க, ஒரு பிஞ்ச் தான் சால்ட்டு. நாட்டு சர்க்கரை பனங்கல்கண்டு வேணா நீங்க போட்டுக்கலாம். இல்ல இந்த உப்பு டேஸ்ட்லேயே வந்து சாப்பிடறதாலும் சாப்பிட்டுக்கலாம். நார்மலான எல்லா சத்துமாவும் நம்ம எப்படி இது பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க ப்ரிப்பரேஷன். இதை நீங்க புட்டு செய்தா இருந்தாலும் புட்டு செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இல்ல இதை உப்புமா மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டு, அதாவது அதுல வந்து இந்த மாவு வந்து புட்டு மாதிரி செஞ்சு அப்படியே பரட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி அவிச்சு கொடுக்கலாம், கொழுக்கட்டை பிடிச்சு கொடுக்கலாம். இங்க பாருங்க, கிண்டும் போதே அந்த ஒரு கன்சிஸ்டன்சி மாறுது பாத்தீங்களா? லிக்விடா இருந்ததுல இருந்து அப்படியே வந்து செமி சாலிடா மாறுற மாதிரி. செமி சாலிட் இந்த சென்ஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் கெட்டியாகுது. இங்க பாருங்க, டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன் நான். இப்போ நான் வந்து ஸ்டவ்வோட அந்த இதை வந்து ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். என்ன அந்த அம்மா சத்தமாக்குன்றதுக்கு இவ்வளோ பண்ணுது அப்படின்னு நினைக்காதீங்க. சத்தியமா எனக்கு கல்யாணத்தப்பெல்லாம் இதெல்லாம் என்னன்னு கூட தெரியவே தெரியாது. அந்த மாதிரி பிகினர்ஸ்க்காக தான் நான் இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு கொடுக்கணும், என்னடா பண்றது எப்படிடா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்லாம் வரும். ஸோ அதுக்காக தான் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் நல்லா இருந்தது. இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிம்மரிங்ல வச்சே இந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் டென் மினிட்ஸ் கழிச்சு நல்லா ஆற வச்சு நாட்டு சர்க்கரையோ பனங்கள் கொண்டோ போட்டு கொடுக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு இனிஷியலாவே நீங்க வந்து இதை உப்பு அந்த டேஸ்ட்ல நம்ம எது பழக்கிறோமோ அதுதான். இப்போ என் பையனுக்கெல்லாம் வந்து ரெண்டரை வயசு வரைக்கும் மூணு வயசு வரைக்கும் அவனுக்கு அந்த ஒயிட் சுகர் வந்து தெரியவே தெரியாது. நான் சாதாரண சர்க்கரை யூஸ் பண்றோம் இல்லையா, வெள்ளை சர்க்கரை அப்படின்னா என்னன்னே தெரியாது. என்னம்மா அது அப்படின்னு கேட்டு பண்ணான். அதுக்கப்புறம் நம்ம நார்மலா காஃபி டீ எல்லாம் போடுறத பார்த்துட்டு தான் குழந்தை அதுக்கப்புறம் பழகுச்சு. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியல இல்லை அந்த ஒயிட் சுகரை நம்மளால. பட் கொஞ்சம் மெனக்கெட்டு பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு அதுவே கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்லயே அவங்க வளர்ந்துருவாங்க.
ஸோ உங்க பாருங்க, நல்லா பாருங்க. நான் எடிட் பண்ணலை, ஸ்கிப் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. வீடியோ கிண்டிட்டே தான் இருக்கும். ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதில் எல்லா வகையான சத்து மாவுமே இருக்கிறதுனால சூப்பர். முப்பத்தோரு வகையான இது நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதெல்லாமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வீட்டில் உட்காந்து அதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது, வேலைக்கு போறப்போ டக்குன்னு இதை எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சூடாக எடுத்துட்டு போனோம்னா கூட அங்க போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து ஸ்பூன் அள்ளி சாப்பிட்டோம்னா healthy. At the same time பார்த்தீங்கன்னா லைட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ரொம்ப ஹெவியா இருக்காது. காலைல ரெண்டு தோசை ஒரு இட்லி இப்படி சாப்பிட்டு போய் ஹெவியா இருக்கிற மாதிரி இல்லாம இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. இதை அப்படி ஆஃப் பண்ணிட்டு வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுக்கும் லைட்டா. இதுல சுகரோ அல்லது பனங்கள் கொண்டோ ஏதோ போட்டீங்கன்னா கொஞ்சம் இலகி கொடுக்கும். இதை விட கொஞ்சம் கெட்டியா சாப்பிடாதுன்னு சாப்பிடலாம். ஸோ இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ட்டு எனக்கு வந்து திருப்தியா இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா தெனை தான். தெனை வந்து நாங்க ஒரு இடத்துக்கு போனோம். அந்த கம்பு மாதிரி அந்த கோழி தீவனம் போட்டிருப்பாங்க இல்லையா, கோழி தீவனம், அதை வந்து போட்டு அதுல இருந்து முளைச்சது எல்லாமே மெச்சூர் ஆயிடுச்சுங்க.
கொஞ்சம் கீழே இருக்குமா?
பாருங்க, சூப்பரா மெச்சூர் ஆயிடுச்சு. செம்மையா இருக்கு. இதுல இந்த இந்த இதெல்லாம் வந்து பூ மாதிரி இருக்கு. இது இப்படி சுரண்டி விட்டோம்னா அது ஃபுல்லாவே வந்து அந்த தெனை தான். இங்க பாருங்களேன், ஃபுல்லா நான் சுரண்டி விடுறேன். இப்படி எங்களுக்கு பார்க்க ஒரே ஆச்சரியம், இது அதுவா தான் இருக்குமா அப்படின்னு. நல்ல பெரிய அந்த லீஃப் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி பாண்டான் லீஃப் மாதிரி இருந்துச்சு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? கார்ன் வெரைட்டி தானே இது. செம்மையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நான் பக்கத்துல காமிக்கிறேன், உங்களுக்கு வந்து தெரியும். தெனை தான் அது. இங்க பாருங்க, கோழிக்கு போடுறோம் இல்லையா கம்பு, கம்பு தெனை கிடையாது. கோழிக்கு அவங்க ஒரு சிக்கன் ஷாப் பக்கத்துல தான் இந்த செடி வந்து இருந்துச்சு. நாங்க இது வந்து எங்க கோழிக்கு, எங்க லவ் பேர்டுக்கு போடுறதுக்காக எடுத்துட்டு வந்துட்டோம். பாப்போம் இது எப்படி கொத்தி திங்கிதான்னு பாப்போம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். கம்பு தான் அது. இதான் இது பார்த்தாலே தெரியுது, கம்பு நல்லா மெச்சூர்டாகி சூப்பரா இருக்குது. இது அவசர அவசரமா ஒரு முட்டை பொரியல், முட்டை பொரியல் என்ன பண்றேன்னா, இப்ப எனக்கு, சாமுக்கு, அவங்க அப்பாவுக்கு, அவ்வளவுதான். எங்க மூணு பேர்த்துக்கும் சூப்பரான முட்டை பொரியல். ஈஸியான ஒரு முட்டை பொரியல் எப்படி அப்படின்னு இதை பார்த்து கத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு பாருங்க.
முட்டையை உடச்சி வந்து கிண்டிருங்க.
அஞ்சு முட்டை அப்புறம் கிண்டாம அப்படியே திம்பாங்க.
இதுக்கு பேர் பொரியலா?
கரண்டி எடுத்து கிண்டுங்க மாமா.
அதுதானே
கிண்டுங்கப்பா, கிண்டி அப்பா ஒரு கிண்டி.
அஞ்சு முட்டை.
முட்டை கிண்டி பை கிண்டி.
ஆமா, ஏய் மிளகா மிளகா மிளகா,
மிளகாத்தூள், உப்பு.
you come this சைடுமா. ஐயோ அடுப்பு வேற கிளீன் பண்ணல, அப்படியே அசிங்கமா இருக்கே, என்ன பண்றது? இந்த வாரு இந்த வாரு,
அடுப்பா முக்கியம் நமக்கு.
அத சொல்லுங்க மாமா.
அடுப்புல சட்டி முக்கியம், சட்டியில இருக்க முட்டை முக்கியம்.
மிளகா பொடி
நீ எதுக்கு
நீங்க வீடியோல மட்டும் இந்த மாதிரி பேச்சு பேசுறீங்க.
இல்லைன்னா எப்படி பேசுவார் அப்பா? சொல்லிக்காமிடா. வீடியோ இல்லாம அப்பா எப்படி பேசுவார் சொல்லிக்காமி.
அப்பப்பெல்லாம் கோபம் பேசுவாங்க.
ஆ கோசுவாங்க கோசுவாங்க
கோசுவாங்க பேசுவாங்க கேட்டிருக்கேன், தானே கோசுவாங்க.
பேசுவாங்க. மிளகா பொடிங்க, உப்புங்க, அதுக்கப்புறம் பெப்பர் போடவா? பெப்பர் போடவா வேணாமா சாம்?
மெயினாக முட்டையை போடுங்க ஃபர்ஸ்ட்.
ஆஹா, போடவே வேணாமா.
சரி, அப்பா அப்பா செய்முறை சொல்லுவார், சொல்லுங்க.
லைட்டாக பெப்பர் அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விடு மேலே.
மலை சாரல் மாதிரியா? இந்த வாரே
நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு மலையில காமிச்சிடாத சட்டியை. வெளில மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இருங்க, மலை சாரல் மாதிரி இதை தூவி விட்டாச்சு.
இல்லையே, இது அடமலை மாதிரில கொட்டுது. அப்படியே பொறு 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 பொறுன்னு தூவி விடணும்.
அம்மா
அப்ப நீங்க தான் தூவணும்.
அப்படியே இந்த புடி பர பர பர
ஆ
ஓகே, சூடான சுவையான முட்டை பொரியல் ரெடி.
பரன்னு.
இல்ல இல்ல இருங்க வாரேன், இன்னும் கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும்.
என்ன உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்மெல் வேணும்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க.
ஆமா, கரம் மசாலா அதான் நல்லா. ஐயோ சொல்றேன்,
அம்மா அம்மா, அந்த ஷார்ட்ல வர மாதிரி நீங்க அப்படியே ஹேர் கட் பண்ணி இது அப்படியே தூவிடுங்க.
கொஞ்சம் மஞ்சப்பொடி,
ம்
மஞ்ச புடி.
மஞ்சப்பொடி, கரம் மசாலா, மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு உப்பு.
உப்பு, பெப்பர்,
அப்பா சாமி, பெப்பர் இப்பவே எனக்கு ரொம்ப மனசு வே
இது கொஞ்சம் தக்காளி வெங்காயத்தை போட்டிங்கன்னா குழம்பா மாறிடும்.
முட்டை போதுமா நம்ம மூணு பேத்துக்கும்?
அஞ்சு முட்டை பத்தாது, ஆக்சுவலாக குறையுது ஒன்று.
தான் அந்த பக்கம் இருந்தது பண்ணுங்க, கொஞ்சம் சுரண்டி எடுங்க. அதெல்லாம் எடுத்துச்சா?
ம் கிண்டி இப்போ சுரண்டி ஆகிட்டேனா?
சுரண்டி.
ஆமா, டேஸ்ட் பாருங்க.
ஓகே,
முட்டை பொரியல் ரெடி, சாதம் ரெடி, அதுக்கப்புறம் ரசம் ரெடி.
ரசம் ரெடி.
இது வந்து ஒரு அவசர சமையல்.
ஆமாம்,
அம்மா வந்து சாப்பிட்டு
ஆவி பறக்க இந்த குழஞ்ச சாதத்தை எடுத்து இப்படி வச்சு இங்க பாருங்க எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்க.
பா.
மூணு.
செம ஆவி பறக்குது. அது கூட வந்து ஆக்சுவலி பிசைஞ்சு விட்டு ரசத்தை வைக்கணும். பட் எனக்கு என்னன்னா பிசைஞ்சு விட்டு நான் இப்போ வைக்கல. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி சாதம் குழஞ்சுதான் இருக்குது. அதனால ரசம்
ஆ
பாருங்க, சுட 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 ஆவி பறக்க எடுத்தாச்சு. ரைஸ் குவான்டிட்டி இவ்வளோதாங்க எடுத்துக்குவேன், ஆனால் முட்டை நிறைய எடுத்துக்குவேன் நான். ம் பசி செம பசி.
அது அப்படியே
இந்த பசியில ரசம் சூடா சாதம், அது கூட இந்த மசாலா முட்டை.
முட்டை போது.
அப்பா செம சூடு, ரெண்டுமே பக்கா வந்துருக்குது.
தீபாவளி.
முட்டையை மட்டும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணலாம் மேக்ஸிமம். நான் சொல்கிறது எண்ணெய் வச்சதுலேருந்து.
தீபாவளி
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும்.
தீபாவளி
இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா ஓ my God, அவசரமாக செய்கிற எந்த சாப்பாடுமே சூப்பராக இருக்கும்.
அன்னைக்கு நாங்கள் முட்டை குழம்பு பண்ணோம்.
இல்லை அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் சிப்ளிங்ஸ் ஜீவனில் செஞ்சு சாப்பிட்ட சாப்பாடுலாம் வந்து டேஸ்ட் இல்லைன்னு கேட்காதீங்க, அதுவும் டேஸ்ட்டு தான். சொல்லப்போனால் இன்னைக்கு பசி ரொம்ப அதிகம் வேலை பார்த்தால.
செம்ம ம் சூப்பராக இருக்கு. ம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால், பசும்பால் எப்போவுமே நான் காமிச்சிருக்கேன். முன்னாடி நெய் வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த பால் ஆடையே எனக்கு காமிக்கவே முடியல. ஈவினிங் ஆயும் பாருங்கள், ரெண்டாவது தடவை உள்ள ஆடை. இது ஃபஸ்ட்டு தடவை உள்ள ஆடை கிடையாதுங்க, இது வந்து செகண்ட் டைம் உள்ள ஆடை தான் இது. இது வந்து ரொம்ப நெய் எடுக்கிறதுக்கு இப்போலாம் டைம் இருக்க மாட்டேங்குதுன்றதுனால என்ன பண்ணுறேன்னா, நான் ஆடை எடுத்து அப்படியே தயிரில் போட்டுருவேன். தம்பி என்ன பண்ணுவான், அப்பப்போ லஸ்ஸி கேட்பான். அவனுக்கு வந்து அந்த லஸ்ஸி வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கணும். அப்படியே ஆடை வந்து திக்கா, பாலும் திக்கு, ஆடையும் அவ்வளோ திக்குது.
திக்கா இருக்கு.
அதிகமாக நாங்கள் வந்து ஆக்சுவலி தண்ணி ஊற்ற மாட்டோம். ஏன்னா தண்ணி ஊற்றாத பால் தான் வேணும், நான் பணம் எவ்வளோ நாள் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி பால்கார்ட்ட சொல்லுறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எனக்காக ஸ்பெஷலாக பொட்டு தண்ணி ஊற்றாமல் கொண்டு வருவாங்க. நம்ப மாட்டீங்க. இப்போ இந்த பாலில் ஒரு லிட்டர் பாலில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். அப்படி இருந்தும் நான் பயந்துட்டு கேட்டேன், எருமை மாட்டு பாலாக இருக்குமோ அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, எருமை மாட்டுக்கு தீனி போட்டு வளர்க்க முடியாதுமா, தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த இதெல்லாம் இப்போ யார், நான் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பால் கார்ட்டில் வாங்கினாலும் அது கிடையாது அப்படின்னாங்க. இங்கே பாருங்க, இது இப்போ என்ன பண்ணணும்னா இன்னும் உரையலை, இப்போ தான் திக்கு பால் ஊற்றி அது மேலே இந்த ஆடையை போட்டு வச்சுருக்கேன். இது நான் எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னா, தம்பிக்கு லஸ்ஸி போட்டு கொடுப்பேன். அது போக மிச்சத்தை என்ன பண்ணுவேன்னா அப்படியே பிரியாணிக்கு வந்து எடுத்துக்குவேன். நான் பிரியாணிக்கு வந்து தயிர் சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு வந்து நான் எடுத்துக்குவேன். இது உறைஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்க, ஆடை ஆடையா எப்படி வருது பாருங்களேன், எங்கள் அப்பா ஒரு தடவை வந்து தயிர் சாதம் அப்பா சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா.
சூப்பராக இருக்கும்.
பட் சாதம் சுடு சுடு சாதம் போட்டு அதில் அந்த தயிரை போட்டு கொடுத்தோன்னா, அப்பா இது என்னம்மா அது தயிரா, இது வேற என்னம்மா வெட்டி வெட்டி எடுக்கிற அப்படின்னாரு. அதோட ரீசன் நான் அப்பாட்ட சொன்னேன், ஒன்லி இது வந்து பால் ஆடைப்பா, பால் ஆடையிலே பண்ணுது அப்படின்னு. புளிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு சாம் என்ன பண்ணிட்டான், ஓ அப்பனா இது தயிர் இல்லையா ஆடை தானா அப்படின்னு கேட்டான். ஸோ ஜஸ்ட் கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எங்க அம்மா வந்து இதுக்கு அப் எங்க அம்மா வந்து இதுக்கு அப்படி கத்துனாங்க. அம்மாக்கு வலிக்குதுன்னா கத்துனாங்க. இதோட எங்க அம்மா மூணாவது தடவை காது குத்திட்டாங்க தெரியுமா? இன்னும் எத்தனை தடவை தான் காது குத்துவாங்கன்னு எனக்கே வரலப்பா.
தம்பி கூட இருந்தான் பாங்க பாருங்க, நான் வந்து அழுற மாதிரி பண்ணவே வந்து கண்ணெல்லாம் தொடச்சி விடுவான் அவன். அந்த அக்கா கையை, அந்த நகைக்கடையில இருந்த அக்கா கையை நான் விடவே இல்லை. தேர்டு ஸ்டெப்பு தான் அது வந்து நான் இப்போ குத்தி இருக்கிறது. ஏன்னா கீழே நம்ம தோடு போடாட்டியும் சைடில் அது ரெண்டும் குட்டியாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா, அதனால கன் ஷாட்லாம் பண்ணல நானே. எனக்கு ரொம்ப பயங்க, அவ்வளோ பயம் எனக்கு. இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க பாருங்க. இது பாருங்க, நான் இது உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது எங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து காரைக்குடி போகிற ரோட்டில் தான் இந்த ஊர் வந்து இருக்குது. எக்ஸாக்டாக அந்த ஊர் பேர் வந்து எனக்கு தெரியல, சாரி.
யாராவது அந்த ஊருக்காரவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அது என்ன ஊர் அப்படிங்கிறத. ரொம்ப நாள் கழித்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிறைய ஏரி குளம் எல்லாம் நிறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேள்விப்பட்டோம். இந்த பொள்ளாச்சி அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து டேம் எல்லாம் நிறைஞ்சு போகும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. நான் பார்த்ததில்ல. பட் எங்கள் ஊர் பக்கமே இந்த மாதிரி ஒரு இடம் பார்த்த உடனே நான் டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், ஹஸ்பண்ட் கிட்ட கார் ஸ்டாப் பண்ணுங்க, நான் இந்த இடத்த வீடியோ எடுத்தே ஆகணும், நான் மக்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொன்னேன். ஃபுல்லாக ஒரே க்ரௌடு. நாங்கள் ஏதோ ஆக்சிடென்ட்டோ ஒரு சம்திங் ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு நினச்சோம். பார்த்தா எல்லாரும் விழுந்து படுத்து குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக. நான் ஆக்சுவலி என்ஹெச் ரோட்ல இருந்து நான் இதை எடுத்தேன். அது கொஞ்சம் தூரமாக இருந்தது. அது அழகா வந்து அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ தம்ப்நெயிலுக்கு எடுத்துக்கலாம், போஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. ஏன்னா ஆசையாக இருந்துச்சு அந்த தண்ணிக்குள்ளே குளிக்கிறதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.